அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்து அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த தீர்ப்பு அப்லோட் பண்ணாமல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். நம்முடைய அட்மினிஸ்ட்ரேட்டர்களுக்கு, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்க்கு அனுப்பியிருக்கிறார். இந்த இது ஜூலை மாதம் 3வது வாரத்திற்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இன்னும் நாம் யாரும் பார்க்க முடியவில்லை. அது வெப்சைட்ல அப்லோட் செய்யப்படாமல் இருக்கிறது. இந்த நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டர் உடனடியாக அவர் எல்லா பேராயர்களுக்கும் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஏற்கனவே இவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டதெல்லாம் அப்படி செயல்படாமல் அது திருப்பி எடுக்கப்படுகிறது என்கிற அர்த்தத்தில் அவர் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். உடனடியாக எல்லாரும் நினைக்கிறாங்க, எல்லா ஜெனரல் செக்ரட்டரி பழையபடி வந்துருவார், எல்லா பிஷப்புகளும் பழையபடி ஆளுகைக்கு வந்துருவாங்க. அப்படிலாம் கிடையாது. டெம்பரரியா 3வது வாரம், ஜூலை மாதம் 3வது வாரத்திற்கு இந்த வழக்கு விசாரிக்கப்படும். அது வரைக்கும் யாரும் அந்த பழைய ஆர்டரை வைத்து கொண்டாடக்கூடாது என்பது. இப்ப பாருங்க, இதுல ஒரு ரெண்டு காரியம். ஒன்று, திருநெல்வேலி திருமணத்துல வழக்கு நம்ம பதிவு செய்யப்பட்டு அது நிலுவையில் இருக்கிறது. அந்த ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டாக GR Swaminathan பெஞ்சில் மதுரையில் இருக்கிறது. அதனால இங்க திருநெல்வேலி பேராயர் சந்தோஷப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே அப்படியே சந்தோஷப்பட்டாலும் ஒரு 2 மாதம் கால இடைவெளி தான். ஆனால் இங்கு ஒரே வாயெல்லாம் பல்லு, ஒரே கொண்டாட்டம், பழம் பரிமாறப்படுகிறது, ஏதோ வெற்றி அடைந்தது போல. அதாவது ஊழல் பக்கம் கர்த்தர் என்றைக்கு நிற்க மாட்டார். ஆனால் இன்னொரு காரியமும் நான் திருச்சபை மக்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்த பதவியில உட்கார்வதற்கு காப்பந்து அரசாங்கம் போல அந்த பழைய பொறுப்புகள்லாம் பழையபடி அது யாரு ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களோ அவரே இப்ப இல்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியே இப்ப இல்லை. அதனால பழைய நிலைமைக்கு தான் வரணுங்கிறது தான் எனக்கு தெரிந்த சட்டத்தின்படி, எனக்கு தெரிந்த ஞானத்தின்படி பழையபடி யார் லே செக்ரட்டரி இருந்தால் டிஎஸ் அவங்க குரூப் தான் பொறுப்புல இருக்கணுங்கிறது தான் நடைமுறையில் உள்ள சட்டத்திட்டம். அதே போல தூத்துக்குடியில கிப்சன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் வாங்கி வைத்திருக்கிறார். அதனால அங்க அவர் ஆகஸ்ட் வரைக்கும் அந்த அந்த ஆட்சி காலம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது, அறியப்படுகிறேன். ஆகவே அங்கேயும் நம்ம எதுவும் சந்தோஷப்படுவதற்கு ஒன்றுமில்லை, அது அப்படியே நடந்து கொண்டிருக்கும். இப்போ இந்த வழக்கானது ஒரு தீர்ப்பு கிடையாது, இடைக்காலமாக அடுத்த விசாரணை இந்த வெக்கேஷன் லீவ் வருகிறதுனால மூன்றாவது வாரம் ஜூலை மாதத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். தீர்ப்பு பெர்மனண்டா வரவில்லை. அது வரைக்கும் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ன சொல்றாங்க, நீங்க யாரும் எங்கிட்ட புகார் மனுக்கள் கொண்டு வர வேண்டாம் என்று சொல்லி, ஏற்கனவே பாரதிதாசன் சார் ஃபாரின் போயிட்டார். இப்ப பாலசுப்ரமணியன் சார் இன்றைக்கு ஃபாரின் கிளம்பிட்டார்னு காதுல கேட்கப்படுகிறது. ஆக மொத்தத்துல நம்ம திருமண்டலத்தை கர்த்தர் நடத்தக்கூடிய நேரம் வந்து இருக்கிறது. திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் நீங்கள் கவனமாக ஜெபிக்க வேண்டும். நாம் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறது போல இருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்தார், அவரும் செயல்பட முடியாமல் முடங்கி இருக்கிறது. இங்கு ஜெனரல் செக்ரட்டரி முடக்கப்பட்டிருக்கிறது, பேராயர்கள்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் கருத்தாய் ஜெபியுங்கள். கர்த்தர் நம்முடைய திருமண்டலத்தை நடத்த வேண்டும். கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நடத்த வேண்டும். ஊழல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் அந்த வரிசைப்படி அது கொடுக்கப்பட வேண்டும். இதற்காக தான் Godfrey Noble இறங்கி இருக்கிறார். ஆகவே இந்த காலதாமதம் எல்லாமே நன்மைக்கு தான். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டுள்ள கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இதுவும் நன்மைக்காக தான். அப்போ தாமதிக்கிறார் என்று சில சொல்கிறபடி எனது ஆண்டவர் தாமதிக்கிறார்னா சில மாற்றங்கள் இன்னும் நம்முடைய திருச்சபையில் வர வேண்டும் என்பதற்காக தான். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு ஒரு அதாவது என்ன சொல்லலாம், உப்பு சப்பு இல்லாம ஒரு தீர்ப்பும் இல்லை, ஒரு இடைக்கால ஒரு ரிலீஃபை கொடுத்துருக்கு. இப்போ பாருங்க, அங்க ஜெனரல் செக்ரட்டரி உள்ள போக முடியாது. ஏனென்றால் அது அவருக்கு தீர்ப்பு கொடுக்கவில்லை. அந்த வழக்க ப்ரொசீட் ஆகிட்டு இருக்கு, இன்னும் அதுக்கு தீர்ப்பு இல்லை. அப்போ அங்க SYNOD அலுவலகத்துல யாரு தலைமை? இந்த ரிட்டையர்டான யாரு ஜெயாவும் அந்த இவர் மாற்றியிருந்தான். இனி அவங்க என்னெல்லாம் கொலைபடி பண்ணுவாங்களோ என்பது தெரியாது. அதனால நம்ம திருச்சபை பிள்ளைகள் ஒவ்வொரு திருமணத்திலிருந்தும் நீங்கள் துணிந்து அதிகமாக போக்குவரத்து வைங்க. எங்க தலைமை செனாடுக்கு போய் அங்க என்ன நடக்குது எல்லாவற்றையும் நம்ம கண்காணிக்க வேண்டும். திருச்சபை பிள்ளைகள் தான் நம்முடைய, நாம் அத்தாரிட்டி, நம்ம தான் ஓனர்ஸ். நம்ம போய் அதை கண்காணிக்க வேண்டும். ஏதோ என்னமோ நடக்குது, ஜூலை 3ஆவது வாரம் வரைக்கும் அது அனாதையை கிடக்குதுன்னு நீங்க இருக்க வேண்டாம். நாம் போய் அதை கண்காணிக்க வேண்டும். அங்கு என்ன நடக்கிறது, என்ன தவறுகள் எது செய்கிறார்களா என்பதை நாம் அறிய வேண்டும், போக வேண்டும், உரிமை இருக்கிறது. அதே போல இந்த இடையில என்ன பண்ணாங்க, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போடும்போது நான் 15 நபருக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்திருந்தேன். அதுல ஒருத்தர் SDK Dhanraj Samuel. பாருங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் தர்மமே வெல்லும். அப்போ இந்த சூது கவிச்சு என்ன பண்ணுச்சு, இந்த பதவி இடைக்கால பதவி, ஒரு டெம்பரரி பதவிக்கு என்ன பண்ணோம், அவர் பேரை கொடுத்தோம், அவர் வந்தாரு, உள்ள போனாரு, போயிட்டு வெளியே வந்த பிறகு பதிலே பேசவில்லை. நான் போகும்போதே சொன்னேன், எடப்பாடி போல துரோகம் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்பினேன். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இப்ப பாருங்க, இந்த தடை வந்ததுக்கு எனக்கு ஹாப்பியா தான் இருக்குது, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கலைக்கப்பட்டதுக்கும் எனக்கு ஹாப்பியா தான் இருக்குது. பாருங்க, இதுதான் கர்த்தர். அதாவது ஒரு அற்ப ஒரு ஆசைக்காக துரோகம் செய்யறாங்க பாத்தீங்களா. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுகிற இந்த சந்ததியார ஆண்டவர் வாழ விட மாட்டார், வாழ விடவே மாட்டார். அவர் என்னெல்லாம் கற்பனை கொண்டாரோ தெரியாது. போய் அதில் உட்காந்துக்கலாம், ஏதாவது கரஸ்பான்ஷிப் கிடைக்கும், ஏதோ டெம்பரரி. அடுத்த தேர்தல் வந்து அடுத்த இதை ஆரம்பிக்கும் வரைக்கும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் எதிர்த்து நின்றார். அதே போல தூத்துக்குடியில அவர் கிப்சன் தொடர்ந்து ஆகஸ்ட் வரைக்கும் அவருக்கு பீரியட் இருக்கு, அவர் நடத்துவார். ஜூலை மாதம் 3வது வாரத்திற்காக நாம் காத்திருப்போம். தேவன் நீதி செய்கிற தேவன், அவர் காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நாம் நீதி செய்வதற்காக ஜெபிப்போம். அந்த நீதிபதி உள்ளத்திலே கர்த்தர் கிரியை செய்யும்படியாய் திருச்சபை மக்கள் 44 லட்சம் மக்களும் நாம் ஜெபிக்க வேண்டும். இதுதான் நமக்கு செய்ய வேண்டியது. நிறைய சரியான ஒரு ஆபரேஷன் நடக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது. அதே போல நான் புகார் மனு அட்மினிஸ்ட்ரேட்டர்கிட்ட கொடுத்திருந்தேன், யார் பர்னபாசுடைய அராஜகங்கள் தன்னிச்சையாக செயல்படுகிறார் என்று சொல்லி. இதுக்கு அவர் என்ன சொன்னார், தேர்தல் முடிந்த பிறகு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. இப்ப தேர்தலே தள்ளி வைக்கப்படுகிறது. ஆகவே இதை நான் உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் நான் வழக்கு திரும்ப தொடுக்கப் போகிறேன் என்பதையும் இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. Godfrey Noble இந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம். TDTA, Thoothukudi Nazareth diocese இரண்டும் கண்மணி போல இரண்டு நிர்வாகத்தையும் கர்த்தர் செவ்வனே செய்வார். அதே போல யாரு நம்ம வேணாயண்ணனுக்கு தான் அடி மேல அடி போல தெரியுது. ஏற்கனவே பர்னபாஸ் ஒரு தேர்தல் தேதி சொன்னார், அது ஃபெயிலியர் ஆயிட்டு. ரெண்டாவது ஒரு தேர்தல் தேதியை அறிக்கையிட்டார், அதுவும் ஃபெயிலியர் ஆயிட்டு. இப்பொழுது திரும்ப ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து தேர்தல் நடத்துவார் என்று காத்திருந்தார், அதுவும் ஃபெயிலியர் ஆயிட்டு. என்னவென்றே தெரியவில்லை. கர்த்தர் ஏதோ ஒரு புதுமையை செய்ய போகிறார். அதை தான் நான் அறிகிறேன். நான் ஆன்மீகவாதி. கர்த்தர் ஏதோ ஒரு புதுமையை நம்முடைய திருமணத்துக்கு செய்ய போகிறார். காத்திருப்போம், ஜெபிப்போம். விசேஷமாக பெண்கள் இந்த ஆன்மீக அணியில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். திரளான பெண்கள் டிசியாக இங்கு வர வேண்டும். 50% பெண்களுக்கு நம்ம இடம் கொடுக்க போறோம். அதே போல நாசரத் தூத்துக்குடி டயசிஸ்லையும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம். அங்கேயும் ஒரு நல்ல அருமையான ஆவிக்குரிய ஜெபிக்கக்கூடிய பேராயர் நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். எல்லா காரியத்தையும் செவ்வனே செய்து முடிக்க கர்த்தர் கிருபை தருவார். இந்த 2 மாத காலங்கள் நாம் ஜெபிப்பதற்கு கடவுள் நமக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறார். நாம் யாவரும் கருத்தோடு ஜெபிப்போம், வெற்றியை சுதந்தரிப்போம். God bless you.